செய்தியாளர்களுடனான சந்திப்பொன்றில் முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் செய்தியாளர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் ராமதாஸ் பற்றிய ஒரு கேள்விக்கு, ராமதாசுக்கு வேறு வேலையில்லை, அவர் தினம் ஒரு அறிக்கை வெளியிடுவார், அதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது என்றார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். அதற்கு பதிலடியாக முன்பு ஒரு கூட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் பேசிய ஒரு காட்சியை பாட்டாளி மக்கள் கட்சியினர் வெளியிட்டு வைரலாக்கி வருகின்றனர்.
அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சா அப்படின்னு.
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே.
ஸ்தம்பிக்க ஊமை ஜனங்களா இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச, ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய அவர்களுடைய இது சாய குடை சாய கோலோச்சுவது போதுமடா சாமி என்று விட்டு ஓட இந்த ஊமை ஜனங்களுக்கு தைரியம் வர அவர்கள் பேச போறாங்க. இந்த நாடு பார்க்க போகுது, இந்த நாடு தாங்காது. ஏன் உங்க அப்பா விட்டு சொத்தியா நாங்கள் கேட்குறோம் 10.5. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் 10.5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்குது. உன்னை போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டால் நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர்? ஆக ஏதோ நடக்க போகுது, நடத்தி காட்ட போறோம். அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது.